ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகி களி எப்படி நம்ம பாரம்பரிய முறையில் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோவுக்கு வர வியூவர்ஸ் அனைவருமே நீங்கள் வந்து பார்க்குறீங்க, ஃபுல்லாக பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போந்தான் நான் சொல்லியிருக்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணால் நல்லா வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கிடலாம். அதில் 2 கப் அளவுக்கு நான் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து கூட கொஞ்சம் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஸோ நீங்கள் எடுத்துருக்க மாவு பொறுத்து நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிடணும். 1 கப்பு மாவுக்கு 2 கப்பு வாட்டர் ரைட்டான ரேஷியோ. ஸோ அதனால் நான் 1 கப் மாவுக்கு 2 கப்பு தண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போது இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் அன்றைக்கி கல் உப்பு தான் இதில் வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் பொடி உப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போது 1 கப் அளவுக்கு நான் வந்து மாவு எடுத்திருந்தேன், ராகி மாவு. ஸோ இதை வந்து 2 ஸ்பூன் வந்து நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு விஸ்கை வச்சு இதை நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். நீங்கள் விஸ்கு இல்லைன்னா ஒரு கரண்டி மூலமாக கூட நீங்கள் கரைச்சி விட்டுக்கலாம். விஸ்கு இருந்தால் நமக்கு ஈஸியாக நம்ம கரைச்சி விட்டுறலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஸ்டவ்வே ஆன் பண்ணலை, அது உங்களுக்கு தெரியும். இதை நல்லா கரைச்சி முடித்த உடனே ஸ்டவ் ஆன் பண்ணி நான் வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டேன். ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் நேரத்துல இது நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கனால கீழே வந்து மாவு உறையதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும்.
இந்த ராகி களி வந்து உடல் எடை குறைக்கிறதுக்கும் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். காலையில் டிஃபன் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இது நல்லா ஒரு ஹெல்த்தியான சாப்பாடாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துட்டு மீதி இருக்கிற அந்த 1 கப்பு மாவை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ உள்ள ஜென்ரேஷனில் இருக்கிறவங்களுக்கு இந்த ராகி களிலாம் எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ நம்ம முன்னோர்கள் வந்து இதை தான் அடிக்கடி செய்வாங்க. அதே தான் நம்ம இன்றைக்கி வந்து செய்கிறோம். இது சாப்பிட்றதுக்கு எனக்குமே ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்ச ஒன்றா இருக்கும். இதே மாதிரி உளுந்துக்களி அதுவும் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவு தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி வற்றி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் இதை நல்லா அந்த மாவுலாம் வெள்ளை வெள்ளைன்னு இருக்குல்ல, அந்த மாவுலாம் தெரியாமல் இருக்கிறதட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது இந்த ஸ்டேஜில் வந்து. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மூடி போட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து நார்மல் ஃப்ளேம்லேயே வச்சுடுங்க. ஏன்னா இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வந்து வேக வச்சுக்கிட போகிறோம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிட்டு. இது வந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த மரக்கரண்டியால் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும், மேலே எலும்பி வரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஆற விட்டுருங்க.
இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம ஆற வச்சுருந்தோம்ல அந்த மாவை கொஞ்சம் இதில் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இதில் தான் நம்ம பசைஞ்சு எடுக்க முடியும். இந்த மாதிரி தேவையான அளவு எடுத்துட்டு இதை கையில் வந்து கொஞ்சம் போல் நெய் அப்ளை பண்ணிவிடுங்க. நெய் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா முற்றிலும் ஆப்ஷனல், நீங்கள் வந்து ஆயில் கூட கையில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இதை கொஞ்சமாக நம்ம அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கிடணும் ரவுண்டாட்டு. ஸோ இது எனக்கு என்ன கொஞ்சமே சூடு இருக்கனால நான் வந்து கொஞ்சம் கை விட்டு விட்டு எடுத்து தான் நான் வந்து பிசைஞ்சு எடுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிடுங்க ரவுண்டாட்டு உருட்டி. இது வந்து இப்போ நல்லா விரிசல் இல்லாமல் இருக்குது. இதே மாதிரி எல்லா மாவையும் எடுத்துடுங்க. இப்போ பாருங்கள், இதை ஒரு பிளேட்டில் வச்சு ஷோ பண்ணிடலாம். ஒரு ஆளுக்கு இந்த 2 உருண்டை போதுமாக இருக்கும். இது கூட தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு எனக்கு சட்னி தான். சட்னி காம்போ இதுக்கு நல்லா இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் டெய்லி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி. அடுத்து மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.